அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் TNPSC பொது தமிழுக்கு தேவையான பல்வேறு விடயங்களை நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அப்படி யூனிட் 7 திருக்குறள் பற்றி தான் நம்ம போன பதிவுகளில் பார்த்துருந்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒட்டு மொத்தமாக ஒரு 20 அதிகாரங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க திருக்குறளில். இப்போ ஒரு அதிகாரத்துக்கு 10 அப்படின்னா 200 திருக்குறள் நம்ம படிக்க வேண்டியிருக்குது. ஸோ அதில் ஒரு முதல் 6 அதிகாரங்களை நம்ம பார்த்துட்டோம். ஏழாவதாக நமக்கு பெரியாரை துணைக்கோடல் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இந்த அதிகாரத்திலிருந்து எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு சில திருக்குறள்களை நம்ம பார்க்க போகிறோம். எஸ், இன்றைய பதிவினுடைய முதல் திருக்குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்றாங்க. அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, கேண்மைனா நட்பு, சரிங்களா? அப்போ என்ன சொல்ல வராரு பாருங்க, அறனறிந்து, அப்போ அறநெறியா அப்படின்றதை தெரிந்து மூத்த, அப்போ வயதில் மூத்த அறிவுடையவருடைய நட்பு, சரிங்களா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, அறிவுடையவர் நட்பு, திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்றாங்க, சரிங்களா? எஸ், அப்போ மூத்த அறிவுடையவருடைய நட்பை திறனறிந்து நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ யாருடைய நட்பை தேர்ந்து கொள்ள வேண்டும்னு வள்ளுவர் சொல்றாரு? மூத்த அறிவுடையவருடைய நட்பு. அப்போ வயதின் முதிர்ச்சியால் மூத்த அறிவுடையவர். ஏங்க மூத்த அறிவுடையவர் அப்படின்னு சொல்றாரு? பொதுவாகவே வேலைக்கெல்லாம் போனோம் அப்படின்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துக்கிங்களா? எஸ், எக்ஸ்பீரியன்ஸ், அதை தான் இங்கே சொல்கிறார். அப்போ மூத்த அறிவுடையவர்னா அவர் அறிவார்ந்தவர், வயதுலேயும் அவர் மூத்தவர் அப்படின்றப்ப அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பார். அப்போ அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நட்பு வச்சுக்கிட்டோன்னா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுடைய அனுபவத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? அதுவும் பாருங்க, அறனறிந்து, அறநெறியில இருக்கக்கூடிய மூத்த அறிவுடையவராக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் சேர்த்து அந்த வார்த்தையும் சேர்த்து இருக்கிறாரு. அடுத்த திருக்குறள். ஸோ இந்த திருக்குறளை பாருங்க, இலக்கண குறிப்பு அறனறிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அறனறிந்து, திறனறிந்து, இதெல்லாமே என்னது? அறத்தை அறிந்து இல்லைங்களா? திறனை அறிந்து. அப்போ ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் அது இரண்டாம் வேற்றுமை தொகை. தேர்ந்து கொழல் அப்படின்றாங்க, சரிங்களா? ஸோ தேர்ந்து ஊ வந்துருச்சா? அப்போ ஊ வந்தாலே வினையச்சம்ல, அதாவது ஈ ஊல முடிஞ்சுன்னா அதை வினையச்சம்னு சொல்கிறோம் நம்ம, இல்லைங்களா? அப்போ தேர்ந்து கொழல், அப்போ வினையச்சம், சரிங்களா? ஸோ கொழல் அப்படின்றது மட்டும் வியங்கோள் வினைமுற்று, சரிங்களா? எஸ், க இய இயர் தானே சார் வியங்கோள் வினைமுற்று, இது அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று, சரிங்களா? அல் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. ஆக்சுவல் கொள்க அப்படின்னு தானே வந்திருக்கணும் நம்ம கணக்குப்படி. க இய இயர் இது மூணு தான் வியங்கோள் வினைமுற்று. இந்த வார்த்தை என்னப்பா? அ தான் ஆக்சுவலாக கொள்க.
ஆனால் கொள்க அப்படின்றதுல கொழல் அப்படின்னு அல் அப்படின்றத இறுதியாக சேர்த்துருக்கோம். அதனால அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த வார்த்தை ஆக்சுவலாக கொள்க வியங்கோள் வினைமுற்று தான். சரி, அடுத்த திருக்குறள். உற்ற நோய் நீக்கி உரா அமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல் அப்படின்றாங்க. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ உற்ற நோய் நீக்கி, நோய் அப்படின்னா துன்பம். அப்போ பெற்ற துன்பத்தை நீக்கி உறாமை அப்படின்றாங்க. உறாமை, இப்போ துன்பம் வராமல் இருக்கக்கூடியது, துன்பத்தை தவிர்த்தல் அப்படின்னு அதில் நம்ம எடுத்துக்கலாம். உறாமை விட்டுறது, துன்பத்தை தவிர்த்தல். முற்காக்கும், முன்னாடியே காக்கும். துன்பத்தை தவிர்க்கணும்னா துன்பத்தை முன்னாடியே காக்கணும். பெற்றியார் பேணி கொளல். டே, அப்போ உன்னுடைய துன்பம் போக வேணும், நீ துன்பமே வராமல், அதான் சொன்னது உறாமை, துன்பத்தை தவிர்த்தல். இப்போ இருக்கிற துன்பமும் போயிடணும், துன்பம் நம்ம வாழ்க்கையில் வரவே கூடாது அப்படி நினச்ச அப்படின்னா முற்காக்கும், அதை காத்துக்கணும் அப்படின்னா பெற்றியார். அப்போது நல்ல அறிவார்ந்த பெரியவர்களை பேணி கூடவே வச்சு அவங்க சொல்கிற அறிவுரைகளை கேட்டு நடந்தோம்னா வாழ்க்கையில் உனக்கு துன்பமே வராது, துன்பத்திலிருந்து உன்னை நீ காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இதுதான் ஒரு பழமொழி கூட அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையான பழமொழியாக சொல்வார்கள். பழமொழியும் நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ நம்ம டிவியேட்டே ஆகலை இல்லையா? மூத்தோர் சொல்லும் முதுநெல் கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எப்படியா? மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். பெரியவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னடா சும்மா படி படின்றாங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்போ கஷ்டமாக இருந்தாலும் கூட படித்து கிளியர் பண்ணதுக்கப்புறம் லைஃப் செட்டில்டா அப்படின்ற மாதிரி இருப்போமா? நெல்லிக்கனி அதே மாதிரி தான். நெல்லிக்கனி கசப்பாகத்தான் இருக்கும். அப்போ கடிச்சதை சாப்பிட்றப்ப கசக்கும், ஆனால் அது நமக்கு உடல் மன வலிமையை கொடுக்கும். சரிங்களா? எஸ். ஸோ இப்போது அதை தான் இங்கே சொல்கிறார். சரிங்களா? அப்போ நோய் அப்படின்னு துன்பத்தை குறிப்பிடார். துன்பமே வராமல் பாதுகாக்க வேணும்னா பெரியவரை கூட வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த திருக்குறளில் இலக்கண குறிப்புகள் இருக்கா? இருக்குது சார். உற்ற நோய் அப்படின்றாங்க. ஐயா உற்ற ஆளை முடிஞ்சிருக்குங்க. அப்போ ஆளை முடிஞ்சால் அது பெயரெச்சம். சரிங்களா? எஸ். உறாமை, ஆமாம் உரா அமை. அப்போ ஒரு நெடிலுக்கு அடுத்து குறில் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெடிலுக்கு அடுத்து உரா அப்படின்னு குறில் வந்திருக்கு. ஸோ அதனால் அதை செய்யுளிசை அளபடை அப்படின்னு எடுத்துக்கிறோம். பெற்றியார், அப்போ பாருங்க பெற்றவர் அப்படின்னு ஒரு நபரை குறிக்கிறதுனால அது வினையால் அணையும் பெயர். சரிங்களா? சார் நமக்கு நல்லாவே தெரியும், வினையால் அணையும் பெயர்னா வினையை குறிக்காமல் வினையை செய்த நபரை குறிக்கணும் இல்லைங்களா? அப்படி வினையை செய்த நபர் தான் பெற்றியார் அப்படின்றது.
சரி, அடுத்ததாக அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் அப்படின்றாங்க. அரியவற்றுள் அப்படின்னா ரேர் அமாங் the rarest, எல்லாம் அரிதே. அப்போது இருக்கிறதுலையே ரேரான விஷயம் எதுப்பா அப்படின்னா பெரியார், பெரியவர்களை பேணி கூடவே தமரா கொழல். பேணினா கூட வச்சுக்க, தமரா கொழல்னு என்ன? பெரியவங்க சொல்கிற அறிவுரைகளை நாம் கேட்டுக்கொள்வது. சரிங்களா? எஸ், அரியவற்றுள் எல்லாம் அரிதே. ரொம்ப அரிய விஷயங்கள் என்னப்பா அப்படின்னா பெரியவர்கள் சொல்லக்கூடியதை கேட்டு அதன்படி நடப்பது தான் அரியவற்றுள் அரிதே. பொதுவாகவே பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம கேட்க மாட்டோம். உங்களுக்கு என்ன வயசாயிருச்சு என்ன தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கோ இல்லையா? நமக்கு தான் சொல்கிறார். சரிங்களா? அரியவற்றுள் அரிது பெரியோரை அவங்க சொல்கிறத கேட்டு அதன்படி நாம் நடந்து கொள்வது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன சார் கொழல் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். கொழல் அப்படின்றது கொள்கை அப்படின்றதுலேருந்து. ஸோ அப்போது அல் அப்படின்னு ஈற்று வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே தொழிற்பேரில் கொடுத்துருக்காங்க சார். ஆமாம் சார், அல் தள்ளுன்னு முடிஞ்சுன்னா அது தொழிற்பேர்லேயே வந்துடும். புரியுதுங்களா? அப்போ கொழல் அப்படின்னா கொள்கை அப்படின்னு நான் எடுத்தேன்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்றுக்கு சொல்கிறோம். ஆனால் இங்கே கொழல் அப்படின்றதுல அல் இல்லைன்னா தள்ளுன்னு முடிஞ்சிருச்சு. அப்போ தொழிற்பேர் எடுத்துக்கிறோம். சப்போஸ் கொள்ளுதல் அப்படின்னு கேட்டானே சார் சொல்கிறது, அப்போ கண்ணை மூடிட்டு சொல்லலாம்ல. கொள்ளுதல் இது என்னப்பா இலக்கண குறிப்பு? ஐயா தள்ளுன்னு முடிஞ்சிருக்கு இல்லைங்க. ஆமாப்பா, அப்போ தள்ளுன்னு முடிஞ்சால் அது தொழிற்பேருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? எஸ், சூப்பருங்க. அடுத்த திருக்குறளை நோக்கி பயணிக்கிறோம். தமிழ் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையுள் எல்லாம் தலை. அழகா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் பெரியார், அப்ப தம்மை விட பெரியவர். சரிங்களா? தமரா ஒழுகுதல், ஒழுகுதல்னா பின்பற்றுதல். அப்போ தம்மிற் பெரியானா தம்மை விட பெரியவர், தமரா அவங்க சொல்வதை தவறாமல் ஒழுகுதல் பின்பற்றுதல். அப்போ நம்மளோட பெரியவங்க சொல்றதை அப்படியே கேட்கறது. வன்மையுள் எல்லாம் தலை, வன்மைனா வலிமை, இருக்கிற வலிமைகளுக்கெல்லாம் பெரிய வலிமை சேர்க்கக்கூடியது எதுவா? நம்மளை விட வயதுல மூத்தவங்க சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு அதன்படி நடப்பது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எஸ், நம்மை விட பெரியவர் சொல்லக்கூடியதை கேட்டு நடந்தோம் அப்படின்னா அதுதாங்க இருக்கிற வலிமைகளுக்கெல்லாம் தலையாயது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல ஏதாவது இலக்கண குறிப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். வன்மை அப்படின்னு சொல்றாங்க, பண்பு பெயர். எப்படி சார்? தம்பி மை விகுதி வந்துருச்சுலப்பா, மையின்னு முடிஞ்சா பெரும்பாலும் அது பண்பு பெயர் தாங்க. அப்போ மையின்னு முடிஞ்சிருச்சு பண்பு பெயர். ஒழுகுதல், ஐயா தள்ளுன்னு முடிஞ்சிருச்சு இல்லைங்க, தள்ளு அல்லுன்னு முடிஞ்சுச்சுன்னா அது தொழிற் பேருங்க. இங்கே தள்ளுன்னு முடிஞ்சிருச்சு, ஈஸியாக இருக்கா? பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸையும் வச்சும் நம்ம இலக்கண குறிப்பு சூப்பராக சொல்லிட்டு போயிடலாம், பயப்படவே வேணாம்.
அடுத்த திருக்குறளை நோக்கி பயணிக்கிறோம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அப்போ சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் அப்படின்றாங்க. சூழ்வார் அப்படின்னா அறிவுடையவர், சரிங்களா? அப்போ அறிவுடையவர்களை கண்ணாக, எப்படி கண்ணு நமக்கு முக்கியமோ, கண்ணு இல்லைன்னா ஒன்றும் பண்ண பார்க்க முடியாது இல்லையா? அப்படி அறிவுடையவர்களை கண்ணாக ஒழுகலான், கண் மாதிரி அறிவுடையவர்களோடையே அவங்க சொல்லக்கூடியதை பின்பற்றுதல். ஒழுகுதல்னா பின்பற்றுதல். ஒழுகலான் மன்னவன் அரசன் சூழ்வாரை சூர்ந்து கொளல். ரெண்டு விஷயத்துக்கு சொல்றார், நல்லா புரிஞ்சுக்கணும். அரசன் இந்த அறிவுடையவர்களை கண்ணு மாதிரி நினைச்சு அவங்க சொல்றதை அப்படியே கேட்கணுமா சொல்லிட்டு என்ன சொல்றாரு? அறிவுடையவர்களை சூழ்ந்து கொள், சுற்றி அறிவுடைய ஆட்களாக வச்சுக்கப்பா. நல்லா நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் அறிவார்ந்தவர்களாக இருந்தால் அவங்களே நமக்கு அட்வைஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு நிர்வாகம் பண்ண தெரிலனாலும் சுற்றி அறிவார்ந்தவர்கள் இருந்தால் அவங்கள வச்சே நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம், நல்லா நிர்வாகம் பண்ணிட்டு போயிடலாம். அதான் சொல்கிறார் மன்னவன் அரசரை சொல்கிறார். புரியுதுங்களா? அப்போ சூழ்வார் கண்ணாக ஒழுகலான், அறிவுடையவர்கள் சொல்வதை கண்ணு மாதிரி கேட்டு அதை பின்பற்றுடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? சூழ்வார் சூழின், நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும், அவங்கள்ட்ட நட்பு வச்சுக்க, அவங்கள சுற்றி வச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இதில் இலக்கண குறிப்பின் அடிப்படையில் எடுத்து பார்த்தோன்னா சூழ்வார் வினையால் அணியும் பெயர். ஏன் சார்? அப்போ சூழுதல் அப்படின்னா நான் தொழிற்பெயருக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? சூழ்வார் அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை குறிக்கிறது. அப்போ வினையை குறிக்காமல் வினையை குறிப்பிடக்கூடிய நபரை குறிக்குது இல்லையா? அதனால அது வினையால் அணியும் பெயர். அப்படி அடுத்த திருக்குறளை நோக்கி நகர்கிறோம். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எஸ், என்ன சொல்ல வராங்க? தக்கார் இனத்தலான் அப்படின்றாங்க. தக்கார் இனத்தனாய். அப்ப தக்கார்னா தகுதி இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். தக்கார்னா தகுதி இல்லாதவர், இல்லைன்னா இங்க தக்கார் தான் சொல்லியிருக்காங்க, தகுதி உடையவர்னு எடுத்துக்க போறோம் தக்கார் அப்படின்னா. சரிங்களா? தகுதி உடையவர். ஏன்னா தகவிலர் அப்படின்னா தான் தகுதி இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை. அப்போ தகுதி வாய்ந்த இனத்தை உடையவனை தான் ஒழுக, அவனை கூட வச்சு பின்பற்றக்கூடிய வல்லானை. அப்போ என்னென்ன பொசிஷன்ல யார் யாரை போடணும்னு நம்ம தெரிஞ்சு தகுதி வாய்ந்த நபர்களை தகுதி வாய்ந்த பதவிகளில் போட்டு அவங்க சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்றவனை சொல்றாரு. செற்றார் செய்ய கிடந்தது இல் அப்படின்றார். செற்றார்னா பகைவர், சரிங்களா? செய்ய கிடந்த இதில் அப்படின்னா இல்லை. எந்தெந்த பதவியில் யார் யாரை அமர வைக்க வேண்டுமோ அந்தந்த பதவிக்கு தகுதியான நபர்களை நியமனம் செய்து அவங்க சொல்றதை கேட்டு பின்பற்றணும் அப்படின்னா பகைவர்கள் அவங்களால செய்ய முடிஞ்சது எதுவுமே இல்லை. என்ன செஞ்சாலும் அது தோல்வியில் முடிஞ்சிரும். காரணம், எல்லாவற்றுக்கும் நாம் தகுதியான நபர்களை நியமித்திருக்கிறோம், பெரியவர்களை நியமிச்சிருக்கோம்.
சரிங்களா? ஸோ தான் பெரியாரை துணைக்கோடல், பெரியாரை கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ். ஸோ இப்போது இதில் இலக்கண குறிப்பு இருக்கா அப்படின்னா தக்கார் செற்றார் அப்படின்றாங்க. அப்போ தக்கார்னா தகுதி வாய்ந்தவர், செற்றார்னா பகைவர். இது ரெண்டுமே நபர்களை குறிப்பதால் வினையால் அணியும் பெயர் இது ரெண்டுமே. சரிங்களா? அடுத்த திருக்குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இடிக்கும் துணையாரை, அது என்ன இடிக்கும் துணையார்? இடிக்கும் அப்படின்னா இடித்து கூடுதல். அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை கண்டிச்சு திருத்துறாங்க இல்லையா, அதுதான் இடிக்கும் துணையார் அப்படின்னு சொல்கிறோம். கண்டித்து திருத்துவோர்கள், இடிக்கும் துணையார். அப்போது நம்ம தப்பு பண்ணால் அதை கண்டித்து திருத்தக்கூடிய துணையாளரை ஆழ்வாரை அப்படின்னாங்க. ஆழ்வாரைனா ஆழ்வினைன்னு சொல்கிறோம் இல்லையா, முயற்சி செய்கிறவங்க. அப்போ நான் ஏய் தப்பு பண்ணிட்டடா அப்படின்னு நம்மளை திருத்துறாங்க இல்லையா, அவன் சொல்கிறத முயற்சி செய்து பின்பற்றக்கூடியவங்க யாரே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை யாரே, யாருதான் கெடுக்கும் தகைமையவர் அப்படின்றாங்க. புரியுதா? அவன் தப்பு பண்ணா திருத்துறதுக்கு அவனை துணைக்கு ஆள் வச்சிருக்கான். இன்னொருத்தர் சொன்னா இவன் திருந்தி வாழ ட்ரை பண்றான். அந்த மாதிரி நபர்களை யாரே, யாரு தான் அவனை கெடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அவன் தப்பு பண்ணாதான் திருத்த ஆள் இருக்கே. ஒருத்தவங்க திருத்துறதுக்கு சொல்லிட்டு அவன் உடனே கேட்டுக்கிறான். அந்த மாதிரி ஆட்களை யாரு தாயா போய் கெடுக்க முடியும், யாரும் அவனை கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ இதுல இலக்கண குறிப்பு இருக்கா? இருக்கு. ஆழ்வார், துணையார் அப்படின்னு வினையாளனின் பெயர்கள் இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. அடுத்த திருக்குறளை நோக்கி அப்படியே நகர்கிறோம். அடுத்த திருக்குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு. அப்போ இடிப்பார் இப்பதான் பார்த்தோம், கடிந்து கூறுதல். தப்பு பண்ணிட்ட குமாரு அப்படின்னு நம்மளை திருத்துறாங்க இல்லையா, அப்படி இடிப்பாறை இல்லாத, இல்லை தப்பு பண்ணிட்டேன் அந்த தப்பை திருத்துறதுக்கு ஆளே இல்லை, இல்லாத ஏமரா மன்னன் அப்படின்றாங்க. ஏமரா அப்படின்னா பாதுகாப்பே இல்லாத, ஏமம்னா பாதுகாப்பு, ஏமரா அப்படின்னா பாதுகாப்பே இல்லாத. சரிங்களா? ஸோ மன்னன், அரசன். எப்படியா பாதுகாப்பே இல்லாத அரசனா? ஏன் பாதுகாப்பே இல்லாத அரசன்? இடிப்பாரே இல்லை. தப்பு பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டான்றதை குத்தி காட்டணும், சொல்லி காட்டணும், தப்பு பண்ணிட்டடா டே அப்படின்னு. அப்படி சொல்றதுக்கு ஆளே இல்லாத, பாதுகாப்பே இல்லாத மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அவன்லாம் கெடுக்கிறதுக்கு ஆளே வேணாம், அவனே கெட்டுருவான். ஏன்பா அப்படி சொல்லிட்ட? அவன் தான் தப்பு பண்ணா திருத்துறதுக்கு ஆள் இல்லையே.
அப்போ திருத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா அவனெல்லாம் கெடுக்கிறதுக்கு ஆள் வேணுமா? அவனே கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதான் இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். சரி, அடுத்து அப்படியே போனோம் அப்படின்னா இதில் இலக்கண குறிப்பு இருக்கா? இருக்கு சார். கெடுப்பார், இடிப்பார் அப்படின்றதுலாம் என்னது? வினையால் இணையும் பெயர்கள் தான். சரிங்களா? ஏமரா மன்னன் அப்படின்றது ஈறு கெட்டது. சரிங்களா? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சத்தில் வரக்கூடியது ஏமரா அப்படின்றது. சரிங்க சார். ஸோ அவ்வளவுதான். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை அப்படின்றாங்க. சரிங்களா? முதல் இலாருக்கு ஊதியம் இல்லை. அதென்ன சார் முதல் இலாருக்கு? முதல் அப்படின்னு எதை சொல்கிறோம்? முதலீடுகளை சொல்கிறோம். அதான் முதல் இலாருக்கு ஊதியம் இல்லை. புரியுதுங்களா? அப்போ ரெண்டு வார்த்தை இது. முதல் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட்டல் இலாருக்கு. அப்போ முதல் இலார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல்னா நம்ம முதல் போடுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முதலீடு. அப்போ முதலீடு இல்லாதவர்களுக்கு ஊதியம் இல்லை. ஆமாம், இன்வெஸ்டே பண்ணல, உனக்கு எதுக்கு ஷேர் கொடுக்கணும்? அப்போ முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை சொல்லிட்டு மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை அப்படின்னாங்க. மதலைனா துணை. சரிங்களா? துணையாய் சார்பில்லா, சார்புனாலும் துணை தான் அர்த்தம். சரிங்களா? மதலையாம் துணை இல்லாதவருக்கு இல்லை நிலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது துணை இல்லாதவர்னு எதை சொல்கிறாரு? சார்பிலார் அப்படின்னா பெரியவர்கள், இவங்க கூட இல்லாதவங்க, பெரியவங்க சொல்கிற அறிவுரையை கேட்காதவங்க, பெரியவர்களுடைய துணை இல்லாதவர்கள் நல்ல நிலைமைக்கு போக முடியாது. சரிங்களா? ஸோ இப்போ எப்படி சொல்கிறார் அப்படின்றது புரியுதுங்களா? ஆமாம், முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. அப்போது நாம் நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னா இந்த பெரியவர்களை நாம் துணைக்கு வச்சிருக்க வேண்டும், பெரியவர்கள் சொல்கிறபடி கேட்கணும். சரிங்களா? சரி, இந்த திருக்குறளில் அவர் ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணியிருக்காருப்பான். முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, முதலீடு இல்லாதவர்களுக்கு ஊதியம் இல்லை. அது மாதிரி மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. அப்போ அதே மாதிரி பெரியவர்களுடைய துணை இல்லாதவர்கள் நல்ல நிலைக்கு போக முடியாது, அவங்களுக்கு நல்ல நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணியிருக்காரு. அது போலன்ற உவம உருபு இங்கே வரவே இல்லையப்பா. அப்போது இந்த உவம உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா தான் அதை நம்ம என்ன சொல்கிறோம்? உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே உவம உருபு வெளிப்படையாக வரவே இல்லை. அப்போ வெளிப்படையாக வரவே இல்லைன்னா அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு உவமையணின்னு சொல்கிறோம். அப்போ இந்த திருக்குறள் எடுத்துக்காட்டு உவமையணிக்கு ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? சூப்பருங்க. இதில் இலக்கண குறிப்பு இருக்கா? இல்லைன்றது இருக்கு. இல்லை அப்படின்றது குறிப்பு வினைமுற்று. ஆமாம், குறிப்பால் சொல்லக்கூடியது.
சரிங்களா? அப்போது குறிப்பு வினைமுற்று வேற, தெரிநிலை வினைமுற்று ஒரு 6 விடயங்களை காட்டும். என்ன சார்? செய்பவன், காலம், கருவி, செயல், செய்யப்படும் பொருள், இடம். இந்த 6 விஷயத்தையும் காட்டுச்சுன்னா தான் தெரிநிலை வினைமுற்று. இது இல்லைன்றது இந்த 6 விஷயத்தெல்லாம் காட்டல, குறிப்பால் உணர்த்துவதால் இதை குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பல்லார் பகை கொள்ளலில் 10 அடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் அப்படின்றாங்க. அப்போ பல்லார் பலர், பகை கொள்ளலின், அப்போ பல்லார்னா பல பலர் அப்படின்னு அர்த்தம். பல மட்டும் இல்லை, பல்லார்னா பல பல இருக்கக்கூடியவர்கள். பல்லார் பகை கொள்ளலின் அப்படின்றாங்க. பகையை வைத்திருப்பதை விட 10 அடுத்த தீமைத்தே. அதானே சார் 10 அடுத்த, 10 மடங்குன்னு அர்த்தம். அப்போ 10 டைம்ஸ் இல்லைங்களா? 10 times, 10 cross, 10x. அப்போ பல்லார் பகை கொள்ளலின் 10 அடுத்த தீமை, 10 மடங்கு தீமை தருமா? எப்படியா? நல்லார் தொடர்கை விடல். டேய், நிறையா பேர்ட்ட நீ பகை வச்சிருக்கிறத விட 10 மடங்கு தீமையை கொடுக்கும். எதுவா? நல்லவருடைய தொடர்பை நீ விட்டுட்ட அப்படின்னா. சரிங்களா? எஸ், ஓகேங்க. இதில் இலக்கண குறிப்பு இருக்கா அப்படின்னா இதுலேயும் இருக்குது சார். பகை குழல் அப்படின்றாங்க. அப்போ பகையை குழல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சு வந்ததுனால இங்கே இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? அப்போது பொதுவாகவே நமக்கு வேற்றுமை அப்படின்றது தெரியும் நல்லாவே இல்லைங்களா? 8 வேற்றுமை இருக்குது. 8 தானே இருக்குது ஒட்டு மொத்தமாகவே. தமிழில் வேற்றுமை 8 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அப்போ முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமை தவிர மீதம் இருக்கக்கூடியதுக்கு நம்ம ஒரு சில வேற்றுமை உருபுகள் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? ஐ ஆல்கு இன் அது கண் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? பொதுவாக வேற்றுமை அப்படின்றது எதற்காக பயன்படுத்தப்படுவது? வேறுபடுத்தி காட்டுவது. இப்போது அண்ணன் பார்த்தான் அப்படின்னு இருக்குது, அண்ணன் பெற்றான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ பாருங்கள், அண்ணன் பெற்றான் அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் அதில் இரண்டாம் வேற்றுமை உருபுனா ஐயை சேர்க்கிறேன், அண்ணனை பெற்றான் வந்துருச்சு இல்லையா? அப்போது நல்லா அண்ணன் பெற்றிருக்காம்பா அப்படின்னு. ஓகே, அடுத்து கூ அப்படின்னு செய்கிறேன், அண்ணனுக்கு பெற்றான் அப்படின்னா என்ன அர்த்தம் மாறிடுச்சு? ஏ, அண்ணனுக்காக இவன் அதை வாங்கியிருக்கான் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ அண்ணன் பெற்றான், இந்த 2 வார்த்தைகள் மாறவே இல்லைங்க. ஆனால் இரண்டாம் வேற்றுமை உருபனா ஐயை சேர்க்கிறேன், அண்ணனை பெற்றான்னா ஒரு நல்ல அண்ணன் கிடைச்சிருக்கான் அப்படின்னு அர்த்தம் வந்துடுது. நான்காம் வேற்றுமை உருபனா கூவை சேர்த்தேன் அப்படின்னா அண்ணனுக்கு பெற்றான், அண்ணனுக்காக வாங்கினான்னு அர்த்தமே மாறுது. அப்போ ஆள் என்ற வேற்றுமை உருபு சேர்க்கிறோம். மூன்றாம் வேற்றுமை உருபனா ஆள், அண்ணனால் பெற்றான்னா அண்ணனால தான் அவனுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்க, ஐ ஆள் கு அப்படின்ற அந்த 3 விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா பொருளையே வேறுபடுத்தி காட்டுதுங்க. வெறும் இந்த 3 உறுப்புகள் மட்டும். இதைத்தான் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல பகை கொழல் அப்படின்னா பகையை கொழல் அப்படின்னு வருது. சரிங்களா? ஸோ இப்போ பகையை அப்படின்னு இந்த இடத்துல என்ன ஆகுது? ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது. பொதுவாகவே மறைந்து வந்தால் அது தொகை. இங்கே ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததால் இதை இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சூப்பருங்க. ஸோ இதோட நமக்கு இந்த பதிவு அப்படின்றதுல இந்த 10 திருக்குறள்கள் முடிஞ்சிருது. இந்த 10 திருக்குறளின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த திருக்குறள் சார்ந்து நமக்கு எப்படிலாம் கொஷின் கேட்கலாம். ஸோ ஒன்று இந்த பொருள்ல இருந்தே கேட்கலாம், இல்லைன்னா அருஞ்சொற் பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அருஞ்சொற் பொருள்ல இருந்தும் நம்ம கேட்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் நமக்கு கொஷின்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த அணி இலக்கணம், யாப்பு இலக்கணம் இருக்குது இல்லையா, இது திருக்குறள் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த 10 திருக்குறள் அணி அப்படின்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். தனித்தனியாக இலக்கண குறிப்பின் அடிப்படையிலையும் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அப்போ இலக்கண குறிப்பறிதல் அப்படின்றது ஏன் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, நாம் இலக்கண குறிப்புக்கு மக்க படிச்சுட்டு போய் உட்காந்துடுறோம். அதான் பிரச்சனை. புக்கில் தானே சார் கேட்க போகிறாங்க, நான் 6th புக்கில் ஆரம்பித்து 12th book வரைக்கும் இருக்கிற எல்லா புக்லேயுமே நான் சூப்பராக மக்க படிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு நம்ம தப்பு பண்ணிடுறோம். அப்படி நம்ம மக்க படிச்சுட்டு போனால் தான் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாகவே நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுது. பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்ற மாதிரி நினச்சிட்றோம். ஸோ நம்ம மக்க படிக்காமல் இந்த திருக்குறளை நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக தானே எடுத்து பார்த்துருந்தோம் இல்லைங்களா? எஸ். ஸோ அப்படி இலக்கண குறிப்பையும் நாம் அர்த்தத்தை புரிஞ்சு இலக்கணத்துக்கு பின்னாடி இருக்க கான்செப்டை ஏற்று நாம் அதன்படி அப்படி படித்தோம் அப்படின்னா இலக்கண குறிப்புன்றது கடினமானதே கிடையாது, ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்தை நம்ம சூப்பராக பார்த்தாச்சு. எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விடயங்களை இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் ஆல்ரெடி ஒரு திருக்குறள் படிச்சிருக்கோம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இல்லைங்களா? ஆமாம், தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொண்ட வழியில் நாம் நடக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ ஆக மொத்தம் இந்த 10 திருக்குறளில் பெரியாரை துணைக்கோடல் அப்படின்றதுல பெரியவர்களை பின்பற்ற வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அப்போ பெரியவர் சொன்ன அறிவுரைகளை கேட்டு நம்ம அதன்படி படித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிட முடியும். பொதுவாகவே எல்லாரும் பயப்படுற ஒரே விஷயம் ப்ராக்டிஸ் இல்லை, ரிவிஷன் இல்லை அப்படின்றதான். அப்படி நம்ம ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னாலே போதும், நம்மளால் ஈஸியாகவே முடிச்சிட முடியும். சரிங்களா? ஸோ மீண்டுமாக நம்ம வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள், விதைத்து கொண்டே இருங்கள். முளைத்தால் மரம் இல்லையேல் உரம் அப்படின்றத மைண்டில் ஏற்றிக்கங்க. திருக்குறள் படிக்கிறோம், நாலடியார் படிக்கிறோம், சங்க இலக்கியங்கள்லாம் படிக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய அற கருத்துக்களை நாம் எடுத்து நம் வாழ்வியலாக்க வேண்டும். அப்படி வாழ்வியல் ஆக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றிகளை மட்டும்தான் ருசிக்க முடியும். சரிங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு திருக்குறள்களாக பார்ப்போம். நன்றி.